எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இன்றைக்கும் உங்களோடு கூட இருந்து தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களா? தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறீர்களா? ஜெபத்தில் காத்திருக்கிறீர்களா? நீங்கள் தைரியமாயிருங்கள். கர்த்தர் ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்துறதே இல்லை. ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல அங்கு இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆண்டவர் சொன்னார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அங்கே அப்பொழுது அறிந்து கொள்வாய் என்று சொல்கிறார். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நாம் தேவனுக்காய் காத்திருக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்கிறான், ஒவ்வொரு நாளும் வேலைக்காரன் தன் எஜமானை நோக்கி காத்திருக்குமா போல, ஒரு வேலைக்காரி தன் எஜமாட்டியின் கைகளை நோக்கி காத்திருக்குமா போல, ஆண்டவரே எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய உமக்கு நேராய் என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதுதான் நம் வாழ்வின் ஜெபம். நம்முடைய ஆசீர்வாதம் நம் பரலோகத்தில் இருந்து வருகிறது, தேவனிடத்திலிருந்து வருகிறது, கர்த்தரின் கரத்திலிருந்து வருகிறது. சில வேளைகளிலே நாம் மனிதர்களை நோக்கி பார்த்து விடுகிறோம். இல்லை, தேவனை நோக்கி பாருங்கள். அப்பொழுது தேவையான மனிதர்களை தேவன் உங்களிடத்துக்கு கொண்டு வருவார். தேவையான மனிதர்களை தேவன் உங்கள் பட்சத்தில் எழுப்பி கொடுப்பார். மனிதர்கள் நம்மை ஆசீர்வதிக்கிறவர்கள் அல்ல, தேவன் தான் ஆசீர்வதிக்கிறவர். சில வேளையிலே தேவன் ஆசீர்வதிக்கிறதுக்கு ஒரு மனிதனை தேவன் எழுப்பி விடுகிறார். எலியாவை தேவன் போஷிக்க சில வேளைகளிலே தேவன் வித்தியாசமான காரியங்களை செய்ததை நாம் பார்க்கிறோம். ஒரு தடவை ஒரு காகம் கொண்டு வந்து அவனுக்கு அப்பம் கொடுத்ததை பார்க்கிறோம். ஒரு தடவை ஒரு விதவை அப்பம் கொடுத்ததை பார்க்கிறோம். இன்னொரு தடவை ஒரு தேவ தூதன் அப்பம் கொண்டு வந்து கொடுத்ததை பார்க்கிறான். ஆனால் எலியாவோ தேவனை நோக்கி பார்த்தவனாயிருந்தான். எலியா தாத்தா வானத்தை நோக்கி பார்த்தாராம். அப்படிதான் சின்ன பிள்ளைகளில சண்டே ஸ்கூல் தான் பாட்டு சொல்லி கொடுப்பது. எலியா தாத்தா வானத்தை நோக்கி பார்த்தார். இன்றைக்கு கர்த்தரை நோக்கி காத்திருக்கிறீர்களா? அவருடைய வசனத்துக்காக காத்திருக்கிறீர்களா? அவருடைய அற்புதத்துக்காக காத்திருக்கிறீர்களா? அவருடைய நன்மைக்காக காத்திருக்கிறீர்களா? உங்களுடைய ஜெபத்தின் பத ப பதிலுக்காக காத்திருக்கிறீர்களா? உங்கள் ஆசீர்வாதத்துக்காக தேவனை காத்திருக்கிறீர்களா? உங்கள் எதிர்காலத்துக்காக, உங்கள் பிள்ளைகளின் வாழ்வுக்காக தேவனை நோக்கி காத்திருக்கிறீர்களா?
நீங்கள் ஒன்றை கவனிங்கள், ஒருபோது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கம் அடைவதில்லை. ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, நான் உமக்காக காத்திருக்கிறேன்ப்பா. அந்நிய ஜாதிகள் நடுவிலே, புறஜாதிகள் நடுவிலே நான் வெட்கப்பட்டு போகாதபடி நீர் எனக்கு உதவி செய்யும் என்று கேளுங்கள். ஆண்டவர் உதவி செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, இந்த வேளையிலும் உம்முடைய பிள்ளைகள் யார் யார் உமக்காக காத்திருக்கிறார்களோ, அற்புதத்துக்காய் காத்திருக்கலாம், தெய்வீக சுகத்துக்காக காத்திருக்கலாம், நன்மைகளுக்காக காத்திருக்கலாம், குழந்தைகளுக்காக காத்திருக்கலாம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக காத்திருக்கலாம், வீடு கட்ட வேணுமே, பண தேவைகள் சந்திக்கப்படணுமே என்று காத்திருக்கலாம், திருமணத்துக்காக காத்திருக்கலாம். யார் யார் உமக்காக காத்திருக்கிறார்களோ தேவனே, உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தரே கிருபை பாராட்டும், கர்த்தரே உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கருமையானவர்களே, கர்த்தருக்கு காத்திருங்கள், ஒருபோதும் நீங்கள் வெட்கம் அடைவதில்லை. God bless you.